Ashwin T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். citrine citrine கேள்விப்பட்டிருப்போம். சிட்ரின்னா டேப்லெட்டில் ஒரு பேர் சிட்ரின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா citrine சொல்லக்கூடியது ஒரு ஸ்டோனு. இது வந்து ஸ்படிகம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா மஞ்சள் நிற கலவைகளோடு சேர்ந்து வரக்கூடியது சிட்ரின்னு சொல்லக்கூடியது. இந்த citrine எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவானுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள். குரு பகவான் யார்? மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியவர், மிகப்பெரிய பொருளாதாரத்தை தரக்கூடியவர், அதே சமயத்தில் மிகப்பெரிய நோயையும் தரக்கூடியவர் அவர் தான் இல்லையா? அதனால அந்த குரு பகவான் வந்து எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர். சனி பகவானும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வாதியர்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையில என்னென்ன வேலைகள் செய்யணும், என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாதுங்கிற மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தரக்கூடியவர்கள் இவங்க ரெண்டு பேருமே தான். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்னா இந்த citrine ஸ்டோனை பயன்படுத்தணும். குரு பகவானுடைய ஆதிக்கத்தை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிறதுக்கும் குரு பகவானுடைய அனுகிரகத்தை நம்ம பெறுவதற்கும் நமக்கு தேவையான ஒரு விஷயமா இந்த சிட்ரினை பார்க்குறோம். இந்த citrine stone வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு குடம் இருக்குன்னா அந்த குடத்துல வந்து இந்த citrine ஸ்டோனை போட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணீரை குடிக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளார ஒரு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதே சமயத்தில் இந்த citrine ஸ்டோனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமது குரு பகவானுடைய விரல்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரலில் வந்து மோதிரமாக செஞ்சு போட்டுக்கிட்டீங்கனாலும் குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆள்காட்டி விரலில் யானை முடி மோதிரம் வச்சு போடுவாங்க, ஏன்னா குருவனுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்துறதுக்காக. அந்த மாதிரி வந்து அதை வச்சு போட முடியாதவர்கள் இந்த citrine சொல்லக்கூடிய ஸ்டோனை பயன்படுத்தலாம். குரு வந்து ராஜ உறுப்புகளை பாதிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றதுனால அந்த ராஜ உறுப்புகள் பாதிப்புகள் வராம தடுக்கிறதுக்கும் நம்ம இந்த சிட்ரினை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்துல நம்ம செய்யக்கூடிய தொழிலில் பெரிய லாபம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் அதுக்காக நம்ம சிட்ரினை பயன்படுத்தலாம். சிட்ரினை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தக்கூடியதில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இது எல்லாமே ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருந்துட்டு தான் இருந்திருக்குது. ஆனால் என்ன பண்ணால் இப்போ பெரிய பெரிய மகாராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாலருக்குள்ளார வச்சு போட்டிருப்பாங்க, தங்கத்தை கூட கலந்தே வச்சு போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த குரு சார்ந்த எல்லா விதமான தடைகளையும் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும். இப்போ குரு பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண காரகன்னு சொல்லக்கூடியவர் அவர் தான், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அவர் தான் காரகனாக வரக்கூடியவர். அதே சமயத்தில் நமக்கு பெரிய நோய்கள் வரதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அவர் தான். அதனால அதனுடைய தாக்கம் நமக்கு குறையணும் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் சொல்ற மாதிரி தங்கத்தை நம்மளால் தானமாக தர முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த citrine ஸ்டோனை நம்ம போட்டுக்கிட்டோம்னா நிச்சயமாக இது மாதிரி பெரிய பாதிப்புகள் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பு கொடுத்துரும். அதே சமயத்தில் இந்த citrine ஸ்டோனை போடுறதுனால இது வந்து ஒரு சில இது கற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. அனுகிரகம் செய்யக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம வந்து எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பவளம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முத்து எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வைரம் வைடூரியெல்லாம் போடணும்னா அதுக்கெல்லாம் நம்ம பார்க்கணும், இந்த கிரகங்கள் நம்ம சாதகமாக இருக்குமா இல்லையான்னு பார்த்து தான் போடணும். அதே நீல நிற கற்கள்லாம் போடணும்னாலும் ரொம்ப பார்த்து தான் போடணும். பச்சை நிற கற்களுக்கு நீங்கள் எந்த ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த கனக புஷ்பராகன்னு சொல்லக்கூடிய அந்த citrine ஸ்டோனுக்கு நம்ம எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இந்த சிட்ரினை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடை சா திருமணம் தடை சார்ந்த விஷயங்கள் சரியாகும், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் சரியாகும், ராஜ உறுப்புகள் பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவி செய்யும், மிகப்பெரிய நோய் தாக்கத்தை வந்து நம்மளை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு உறுதி செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த citrine ஸ்டோனில் சூரிய ஒளி படும் பொழுது இந்த கதிர்வீச்சுகள் வந்து தோள்கள் வழியாக உள்ளே சென்று எல்லா விதமான பாதிப்பையும் வந்து தடுத்து நிறுத்தும். ஸோ citrine ஸ்டோனை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கோங்க. நன்றி.